சில பேருக்கு மட்டும் காசு சும்மா கையில சலசலன்னு கொட்டுற மாதிரி தெரியும். ஆனா சில பேரு மாச கடைசியில அல்லாடி எப்பவும் ஓட்டக்கையை நீட்டிக்கிட்டே இருப்பாங்களே, ஏன் இப்படி நடக்குதுன்னு எப்பதாவது யோசிச்சிருக்கீங்களா? கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, உங்க நூறு பர்சன்ட் கொடுக்குறீங்க, ஆனா என்னமோ வரவு செலவு கணக்கு சேராம போகுது. பணம் உங்க கையில வராமலே தள்ளி போகிற மாதிரி இருக்கு. சொந்த காசை ஓடி ஓடி பிடிக்கிற முடிவே இல்லாத சுழல்ல சிக்கிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கே. இது நீங்க நினைக்கிறத விட நிறைய பேர் வாழ்க்கையில நடக்குது. ஒருவேளை உங்க பிரச்சனை அதிர்ஷ்டமோ, நீங்க எவ்வளவு சம்பாதிக்கிறீங்களோ, இல்லை எவ்வளவு கஷ்டப்படுறீங்களோ, அது எதுவுமே இல்லைன்னு நான் சொன்னா, பணம் படைச்சவங்க தினமும் யூஸ் பண்ற ஒரு பெரிய ரகசியம் ஒன்று இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது எந்த வித்தையும் இல்லை, மாயமந்திர ஃபார்முலாவும் இல்லை. பணம் பத்தி நீங்க எப்படி யோசிக்கிறீங்க, எப்படி உணர்றீங்க, எப்படி நடந்துக்கிறீங்கிற மனசுல ஒரு பெரிய மாற்றம் தான் அது. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இது யாரு வேணும்னாலும் கத்துக்கலாம். விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒன்றை புரிஞ்சுக்கணும். பணம்ங்கிறது உங்க மனநிலையோட ஒரு கண்ணாடின்னு சொல்லலாம். ஆமா, பணம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன உணர்றீங்க, என்ன நம்புறீங்கிறது தான் உங்க பண வரவு செலவு எப்படி இருக்கும்னு தீர்மானிக்குது. நிறைய சம்பாதிக்கிறதோ, கூடுதல் நேரம் வேலை செய்யறதோ, இல்ல செலவுகளை குறைக்கிறது மட்டுமோ இல்லை, அதெல்லாம் உதவதான் செய்யும். ஆனா உங்க மனசுல கெட்ட எண்ணங்களும் பயங்களும் பாதுகாப்பு இல்லாத ஃபீலிங்கும் இருந்துச்சுன்னா பணத்துல முன்னேறது ரொம்ப கஷ்டம். பெரும்பாலானோர் அவங்க முன்னேற்றத்துக்கு குழி தோன்ற மாதிரி தானா சில எண்ணங்களை வச்சிருக்கிறாங்க. பணம் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம், நான் ஒரு முட்டாள், பணம் சந்தோஷத்தை தரது இல்லை, பணம் படைச்சவங்கெல்லாம் வெறும் அதிர்ஷ்டசாலிகள், இப்படி நிறைய எண்ணங்கள். இந்த நம்பிக்கைகள் எல்லாம் தெரியாத சங்கிலிகள் மாதிரி உங்க பண விடுதலைக்கு தடை போட்டு நிற்கும். சரி, அப்ப பணம் படைச்சவங்க மட்டும் என்னதான் வித்தியாசமா பண்றாங்க? அவங்க மனசுக்கு உரம் போடுறாங்க, அவங்க எண்ணங்களை வளர்த்துக்கிறாங்க, பழைய நெகட்டிவ் எண்ணங்களுக்கு பதிலா முன்னேற வழி செய்யற எண்ணங்களை வளர்த்துக்கிறாங்க. இது ரொம்ப கஷ்டம் இல்லை, ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டு பயிற்சி செய்யணும். அப்பதான் பலன் கிடைக்கும். ரகசியம் ஒன்று, பணம் ஒரு கருவி, எதிரி இல்லை. நிறைய பேருக்கு பணக்காரனா ஆகணும்னு ஆசை இருக்கும். ஆனா பணத்தை ஏதோ கடைசி இலக்கு மாதிரி பார்க்கறாங்க. அதுதான் தவறு. உண்மையா முன்னேறவங்களுக்கு ஒரு எளிய ஆனா சக்தி வாய்ந்த விஷயம் புரியும். பணம்ங்கிறது முடிவோ இல்லை, அது ஒரு வழி, ஒரு கருவி. நல்லா உபயோகிச்சா இது உங்க நேரத்தையும் சுதந்திரத்தையும் எதை வேணாலும் தேர்ந்தெடுக்கிற சக்தியையும் பல மடங்கு பெருக்கி கொடுக்கும் ஒரு டூல் மாதிரி. உங்க பண வாழ்க்கையையே தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு ரகசியத்தை சொல்றேன், கேளுங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சுத்தியலை வச்சு வீடு கட்டவும் முடியும், சுவரை இடிக்கவும் முடியும். சுத்தியல்ல பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் பணம். நீங்க யாரா இருக்கிறீர்களோ அதை அது பெருசுபடுத்தி காட்டும், அவ்வளவுதான். நீங்க ஒரு தாராள குணமுள்ளவரா இருந்தா பணம் கிடைச்சா இன்னும் தாராளமா இருப்பீங்க. நீங்க பொறுப்பானவரா இருந்தா பணத்துல இன்னும் சுதந்திரமா இருப்பீங்க. ஆனா நீங்க ஒழுங்கில்லாதவரா இருந்தா பணம் உங்க கையில நிக்காது, மண்ணு மாதிரி ஓடிடும். ரொம்ப சில பேர் மட்டுமே சொல்ற ஒரு விஷயம். ஒருவேளை இதுவரைக்கும் யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்காத ஒரு விஷயம் இருக்கு. உங்களுக்கும் பணத்துக்கும் இடையிலான தொடர்பு புத்திசாலித்தனம் சம்பந்தப்பட்டது இல்லை, அது உணர்ச்சி பூர்வமானது. நீங்க இன்வெஸ்ட் பண்ண, செலவை குறைக்க, எக்ஸல் சீட் போட கத்துக்கலாம்.
ஆனா உங்க மனசுல பணம் ஏதோ ஒரு கெட்ட விஷயம்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்பவும் உங்களுக்கு நீங்களே குழி பறிச்சிக்குவீங்க. செலவு பண்ணக்கூடாத இடத்துல செலவு பண்ணுவீங்க. நல்ல சான்ஸுகளை வேணாம்னு தள்ளுவீங்க. பணக்காரனாக ஆகணும்னு நினைக்கிறத ஒரு மாதிரி தப்புன்னு உணர்வீங்க. எல்லாவற்றையும் விட மோசமானது பணம் பேராசைக்காரர்களுக்கு மட்டும்தான்னு நம்பிட்டே இருப்பீங்க. இந்த சாவியை மாத்திர நேரம் வந்துருச்சு. பணம் ஒரு நெம்புகோல். அது நீங்க யாருன்னு மாத்தாது, நீங்க யாருன்னு வெளியே காட்டி கொடுக்கும். அவ்வளவுதான். இது புரிஞ்சவங்க குறுக்கு வழியை தேட மாட்டாங்க. ஒரு வலுவான அஸ்திவாரத்தை அமைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா பணத்தை ஒரு கருவியா பயன்படுத்த கத்துக்கும் போது அது உங்களுக்கு டென்ஷனா இல்லாம நண்பனா மாறிடும். அப்பதான் எல்லாம் மாற ஆரம்பிக்கும். இதுதான் முதலாவது ரகசியம். அடுத்த ரகசியங்கள். ஏன் இன்னும் நிறைய பேர் பண கஷ்டத்துல இருக்காங்க, ஆனா ஒரு சில பேர் மட்டும் சைலண்டா பணத்தை குவித்துக்கிட்டு இருக்காங்கன்னு காட்டும். ரகசியம் இரண்டு, நேரத்தோட மதிப்பு பணத்தை விட அதிகம். பணத்தை நாம இழந்துட்டா கூட திருப்பி சம்பாதிக்கலாம். ஆனா நேரத்தை ஒரு நாளும் திருப்பி கொண்டு வர முடியாது. இதுதான் பணம் படைக்க நினைக்கும் சாதாரண மனுஷங்களுக்கும் உண்மையாவே பணம் சேர்க்கிறவங்களுக்கும் நடுவுல இருக்கிற இரண்டாவது ரகசியம். பணக்காரங்க நேரத்தை வாங்கிடுறாங்க, ஏழைங்க அதை விற்கிறாங்க. பெரும்பாலானோர் பணக்காரனாகிறதுனா இன்னும் நிறைய நிறைய மணி நேரம் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஓவர் டைம் பண்றாங்க, ரெண்டு வேலை பார்க்கறாங்க, அதிகாலையில எந்திரிச்சு ராத்திரி நேரம் கழிச்சு தூங்குறாங்க. அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வேலை செய்யறாங்களோ அவ்வளவு அவ்வளவுக்கு அதுல சிக்கிக்கிறாங்க. இது ஒரு மாதிரி முரண்பாடாதான் தெரியும், ஆனா இதுதான் உண்மை. அளவுக்கு அதிகமா வேலை செஞ்சா நீங்க இன்னும் ஏழையா இருக்கவும் சான்ஸ் இருக்கு. ஏன் தெரியுமா? யார் நேரத்துக்கு பதிலா பணத்தை சம்பாதிக்கிறாங்களோ அவங்க ஒரு குறுகிய வாழ்க்கைய வாழறாங்க. ஒரு நாளைக்கு அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் இருக்கு. ஆனா நேரத்தோட மதிப்பை புரிஞ்சவங்க இப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் குறைவா வேலை செஞ்சு எப்படி நிறைய சம்பாதிக்கிறது, பணத்தை எனக்கு எப்படி வேலை பார்க்க வைக்கிறது, சிஸ்டம், சொத்து, ஆட்கள், அறிவு, இதெல்லாம் மூலமா என் நேரத்தை நான் எப்படி பெருக்கிறது. இதுதான் உண்மையான ஆட்டமே. அது மட்டும் இல்லாம நேரமுங்கிறது நாம எல்லாருக்கும் ஒரே அளவுல கிடைக்கிற ஒரே ஒரு சொத்து. நீங்க, நான், ஒரு கோடீஸ்வரர் இல்ல ஏழையா இருக்கிறவங்க, யாருக்கா இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. வித்தியாசம் எங்கன்னா அந்த மணி நேரத்தை நாம எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான். சாதாரணமானவங்க காசை சேமிக்க யோசிக்கிறாங்க, பணம் படைச்சவங்க நேரத்தை சேமிக்க யோசிக்கிறாங்க. நீங்க உங்க நேரத்தை மதிக்கும் போது உங்க பணத்தையும் நல்லபடியா செலவு செய்ய ஆரம்பிப்பீங்க. ஏன்னா எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. நேரத்தோட மதிப்பு பணத்தை விட அதிகம்னு புரிஞ்சவங்க அவங்களோட முக்கியத்துவங்களை முழுசா மாத்திப்பாங்க. உங்க முக்கியத்துவங்களை மாத்திக்கிட்டா உங்க பலன்களும் மாறும். பணம் படைச்சவங்களுடைய மூணாவது ரகசியம் தன்னைத்தானே வளர்த்துக்கிறதுல இன்வெஸ்ட் பண்றது. விலையுயர்ந்த பொருட்கள், லக்ஸரி கார் இல்ல வீடுகள் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க படிப்பில், உடல் நலத்துல, தன்னை புரிஞ்சுக்கிறதுல, அதே மாதிரி அவங்களை முன்னே கொண்டு போகக்கூடிய ஆட்கள் வட்டத்தை உருவாக்குறதுல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஏன் தெரியுமா? ஒரு மனுஷனுக்கு இருக்கிற மிகப்பெரிய சொத்து அவங்களோட வளர்ற திறனும் கத்துக்கிற திறனும் தான். உங்க மேல நீங்களே இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்க மார்க்கெட் மதிப்பு அதிகமாகும், முடிவெடுக்கும் திறன் மேம்படும், சவால்களை சந்திக்க நீங்க தயாரா இருப்பீங்க. எத்தனையோ பேர் படிப்பை நிப்பாட்டாம எப்பவும் தன்னை அப்டேட் பண்ணி பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்டும் படிக்கிறதையும் பார்க்குறீங்கல்ல. இந்த ஆளுங்களுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கு. அவங்க ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சி சுழற்சியை உருவாக்குறாங்க. பணமும் அந்த ப்ராசஸ்ல ஒரு சாதாரண விளைவாக தான் வருது. அப்போ உங்க பண வாழ்க்கையை மாத்தணும்னு நீங்க நினைச்சா முதல்ல உங்களை நீங்களே மாத்துங்க. கோர்ஸுகளில், புத்தகங்களில், உடல் மனநலத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இது காஸ்ட்லியா இருக்கணும்னு இல்ல, ஆனா தொடர்ந்து செய்யணும். மனநிலையை மாத்துறது எளிமையான விஷயம் இல்லதான். சந்தேகம், தோத்து போயிடுவோமோன்ற பயம், சோம்பேறித்தனம், இதெல்லாம் நமக்கு ஆகாதுன்னு சொல்லுற பழைய எண்ணங்கள்னு நிறைய உள்ளுக்குள்ள இருக்கிற தடைகளை நீங்க சந்திப்பீங்க. இந்த தடைகள் சகஜம்தான். யார் பணத்துல ஜெயிக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இதை சந்திச்சவங்க தான். ஆனா இந்த தடைகளை கண்டுபிடிச்சு அதை எதிர்க்க துணியறதுல தான் வித்தியாசம் இருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த ரகசியங்கள் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. உங்க மனநிலையை இன்னைக்கே மாத்த ஆரம்பிக்கிறதுக்கு மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் நான் உங்களுக்கு தரப்போறேன். நன்றி உணர்வு. எது இல்லைன்னு நினைச்சுக்கிட்டே இருக்காம உங்க கையில என்னெல்லாம் இருக்கோ அதுக்காக நன்றியோட இருங்க. இது உங்க பயத்தை மாத்தும், புது சான்ஸுகளை உங்க மனசுல உருவாக்கும். தினமும் புதுசா கத்துக்குங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து நிமிஷமாச்சும் பணம், நிதி, முதலீடு இல்ல தனிப்பட்ட வளர்ச்சி பத்தி புதுசா ஏதாவது கத்துக்கிறதுல செலவு பண்ணுங்க. அது ஒரு வீடியோவா இருக்கலாம், பாட்காஸ்டா இருக்கலாம், கட்டுரையா இருக்கலாம். முக்கியம் என்னன்னா உங்க மனசுக்கு நாம சாப்பாடு போடுற மாதிரி கத்துக்கிட்டே இருக்கணும். உங்க மேல முதலீடு செய்யுங்க. ஒரு சின்ன அமௌண்ட்டா பணம் இருந்தாலும் உங்க வளர்ச்சியை ஊக்குவிக்கிற ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணுங்க. ஒரு ஆன்லைன் கோர்ஸா இருக்கலாம், ஒரு புக்கா இருக்கலாம், உங்க வேலையை நல்லா செய்ய உதவுற டூலா இருக்கலாம். இங்க மதிப்பை விட உங்க மேல முதலீடு செய்யற அந்த மனப்பான்மை தான் ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டெப்ஸை கட்டுப்பாடோட ஃபாலோ பண்ணுங்க. உங்க மனநிலை எப்படி மாறுதுன்னு நீங்களே பார்ப்பீங்க. அது உங்க பண வரவுல அப்படியே பிரதிபலிக்கும். பணம் படைச்சவங்களுக்கே தெரிஞ்ச பெரிய ரகசியம் என்னன்னா, அது ஒன்றும் யாருக்கும் கிடைக்காத மந்திரமோ புதிரோ இல்லை. மனநிலையை மாத்துறதுன்னு முடிவு பண்ற யாருக்கா இருந்தாலும் இது எட்டி பிடிக்கிற தூரத்துல தான் இருக்கு. வித்தியாசமா யோசிக்கிறதுல, வித்தியாசமா நடந்திக்கிறதுல, பயம் உங்களை கட்டி போட்டுறாம இருக்கிறதுல தான் அந்த ரகசியமே இருக்கு. உங்களுக்கு ஒரு சவால் விடுறேன். இன்னைக்கே பணக்காரங்க மாதிரி யோசிக்க ஆரம்பிங்க. உங்க எண்ணங்களை, உங்க செயல்களை, உங்க கவனத்தை மாத்திக்க முடிவு பண்ணுங்க. இந்த விஷயம் பிடிச்சிருக்கா? எந்த ரகசியத்தை முதல்ல நீங்க யூஸ் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த தடவை சந்திக்கலாம்.